திருவள்ளூர் அருகே புரட்சி பாரதம் கட்சியின் பூண்டி மேற்கு ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் ஸ்ரீதர் அவர்களின் தந்தையின் 13ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த பூண்டி சிஎஸ்ஐ சியோன் ஆலயம் வளாகத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் பூண்டி மேற்கு ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் ஸ்ரீதர் அவரின் தந்தை மாசிலான் அவர்களின் 13ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான PV Ramana மற்றும் புரட்சி பாரத கட்சி சிறுபான்மை பிரிவு மாநில செயலாளர் கூடப்பாக்கம் ஜேம்ஸ் ஆகியோர் தந்தையாரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
அவர்கள் இப்பொழுது படத்திற்கு மரியாதை செலுத்தி வருகிறார்கள்.
எல்லாரும் வர மாதிரி.
தம்பி ஓரம் வந்துடுறேன்.
நான் அப்படியே இருந்தேன்.
தெரியும். ஆனால் இன்னொரு பகுதியை மற்றவர் எனக்கு முன்னாடி பேசுவதன் மூலமாக அதனுடைய பெருமைகள்.
அதுல ஒரு 3 பண்டில பையன் தூக்கிட்டு போயிட்டாங்க. பழைய மாணவர் ஒரு கனத்த உருவம் 7 அடிக்கு கிட்ட போகும்.
என்னுடைய சொந்த குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவம்.